வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் குறைகள் இருக்கிறது. ஒருவேளை நாமே நம்மை பார்த்து நான் பயனற்றவன், என்கிட்ட திறமை இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் அந்த குறைகள் தான் நம்மை தனித்துவமாக்கும். இதற்கு ஒரு சிறிய கதை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு விவசாயி இருந்தான். தினமும் அவன் ஆற்றுலேருந்து தண்ணீர் எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போவான். அவனிடம் இரண்டு குடங்கள் இருந்தன. ஒரு குடம் பூரணமாக இருந்தது. எப்போதும் முழு தண்ணீரையும் வீட்டுக்கு கொண்டு போய்விடும். மற்றொரு குடம் சிறிய பிளவு இருந்தது. பாதி தண்ணீர் வலிய வலிய வீடு சேரும் நேரத்திற்குள் கால் பங்கு மட்டுமே இருக்கும். அந்த உடைந்த குடம் தினமும் மனசுக்குள் வரிந்து கொண்டே இருந்தது. நான் பயனற்றவன், தினமும் தோல்வி அடைகிறேன் என்று யோசிச்சது. ஒரு நாள் அது தாங்கிக் கொள்ள முடியாமல் விவசாயியிடம் சொல்லிவிட்டது, ஐயா மன்னிக்கவும், நான் பிளந்த குடம், என்கிட்ட எடுத்த தண்ணீர் பாதி வழியுகிறது, என்னை மாற்றிவிடுங்கள். விவசாயி சிரித்தான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அடே, நம்மை பாதையை ஒரு முறை பாரு. அந்த குடம் கீழே பார்த்தது. அதிசயம், அதன் பக்கத்தில் மட்டும் அழகான மலர்கள் மலர்ந்திருந்தன. மறுபக்கத்தில் ஒன்றுமே இல்லை. விவசாயி சொன்னான், உனக்கு பிளவு இருப்பதை நான் ஆரம்பத்திலிருந்தே தெரிஞ்சு கொண்டேன். அதனால தான் உன் பக்கம் விதைகளை போட்டேன். நீ தினமும் தெரியாம அந்த மலர்களை வளர்த்தாய். அந்த மலர்களாலே நான் வீடு அலங்கரித்தேன். சந்தையில் விற்று வருமானமும் பெற்றேன். நீ உன்னை பயனற்றவன் என்று நினைச்சுக்கிட்டே இருந்தாய். ஆனால் உன் குறையால தான் இத்தனை அழகு பிறந்திருக்கிறது. அந்த குடம் அப்போதுதான் புரிந்து கொண்டது, குறை என்பது தோல்வி அல்ல, அது வேறு விதமான அர்த்தம்தான். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? ஒவ்வொருவருக்கும் குறைகள் இருக்கும். ஆனால் அந்த குறைகளால் தான் சில நேரங்களில் நமக்கே தெரியாம பிறருக்கு நன்மை செய்து கொண்டிருப்போம். அதனால இனிமே உங்கள் குறைகளை வெட்கப்படாமல் அதில் இருக்கும் நல்லதை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். நன்றி. அடுத்த கதையில் சந்திப்போம்.